நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருவோம் இந்த வீடியோவில் வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவதில் திடீர் மாற்றம் பென்ஷனர்களுக்கு ஹாப்பி நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கிகள் மூலமாக பென்ஷன் பெறுவதில் ஓய்வூதிய பணப்பணம் பெறுவதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும் என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம் எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வந்துள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம் வீடியோக்குள்ளே பிறகு முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பிரஷ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்தபடி அப்படி பிடி இல்ல கிடைக்கும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன ஓய்வூதிய நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ மூலம் நடத்தப்படும் ஊழியர்களின் ஓய்வூதியத் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது எந்த ஒரு கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார் இபிஎஃப்ஓவின் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அரங்காவலர் குழுவின் தலைவரான மன்சுக் மாண்டவியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைக்கான சிபிபிஎஸ் மும்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் தொழிலாளர் அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது அந்த அறிக்கையின்படி சிபிபிஎஸ் ஆனது தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட அமைப்பை நிறுவுவதன் மூலம் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது இந்தியா முழுவதும் உள்ள எந்த ஒரு வங்கி அல்லது எந்த கிளை மூலமாகவும் ஓய்வூதியம் வழங்குவதை செயல்படுத்துகிறது சிபிபிஎஸ்சின் ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் நவீனமயமாக்கல் குறிப்பிடத்தக்க மயில்கல்லை குறிக்கிறது ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் எந்த வங்கி கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார் இபிஎஃப்ஓவை மிகவும் வலுவான பதிலளிக்கக்கூடிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்பாக மாற்றுவதற்கான எங்களது தொடர்ச்சியான முயற்சியில் இது ஒரு முக்கிய படியாகும் மேலும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் தேவைகளை சிறப்பாக வழங்க உறுதிபூண்டுள்ளது சிபிபிஎஸ் ஆனது இபிஎஃப்ஓவின் எழுபத்தெட்டு லட்சத்திற்கும் அதிகமான இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் திறமையான தடையற்ற மற்றும் பயண நட்பு அனுபவத்தை வழங்கும் ஓய்வூதியம் பெறுபவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் அல்லது அவரது வங்கி அல்லது கிளையை மாற்றும் போது கூட ஓய்வூதிய செலவின ஆணையை பிபிஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொன்றிற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதை மையப்படுத்தப்பட்ட அமைப்பு உறுதி செய்யும் ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊருக்கு செல்லும் ஓய்வூதியதாரர்களுக்கு இது ஒரு மெரி பெரிய நிவாரணமாக இருக்கும் இந்த வசதி இபிஎஃப்ஓவின் தற்போதைய தகவல் தொழில்நுட்ப நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் தொடங்கப்படும் புதிய முறையானது தற்போதுள்ள ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையிலிருந்து ஒரு முன்னுதாரண மாற்றமாகும் இதன் கீழ் இபிஎஃப்ஓவின் ஒவ்வொரு மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று நான்கு வங்கிகளுடன் மட்டுமே தனித்தனியான ஒப்பந்தங்களை பேணுகிறது என்றும் அமைச்சர் அறிக்கை கூறியது இப்போது ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஓய்வூதியம் தொடங்கும் நேரத்தில் சரிபார்ப்புக்காக வங்கி கிளைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை மேலும் பணம் விடுவிக்கப்பட்டவுடன் உடனடியாக வைக்கப்படும் என்றும் அறிக்கை கூறியது கூடுதலாக இபிஎஃப்ஓ புதிய முறையை மாறிய பிறகு ஓய்வூதியம் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க செலவை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி எதிர்பார்ப்புகள் கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இதில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்கிறது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை நிபுடியு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணமுகத்தில் இருக்கிற பெல் பட்டையும் பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அந்தபடி கூட எல்லா அப்படியும் கேரட்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்